அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling typist counselling day two counselling முடிவில் வேகன்சிஸ் எப்படி ஃபில்லாக இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி day two typist counselling. Already day ஒன்றுக்கு நம்ம பார்த்துருப்போம், இப்போ டே டூக்கு பார்க்க போகிறோம். ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றேழு வேகன்சி ஃபில்லாக இருக்குது, இன்னும் நூற்றி நாற்பத்தி நாலு தான் இருக்குது. ஓகேங்களா? ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் அறுபத்தொன்று ஃபில்லாக இருக்குது, இன்னும் நாற்பது இருக்குது. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பாதி முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஜென்ரல் டர்ன் பொறுத்த வரைக்கும் பாதிக்கு பாதி முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகிரி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமன் பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பத்தாறு முடிஞ்சிருக்கு, ஒரு ஐம்பத்தி மூணு இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்ல இருபத்தாறு முடிஞ்சிருக்கு, ஒரு பன்னெண்டு இருக்குது. ஸ்பெட்ட ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தான் இருக்குது. ஜென்ரல் பிசி ஜென்ரலில் நூற்றி பதினாறு முடிஞ்சிருக்கு, நூற்றி எழுபத்தஞ்சு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு மூணு நாள் கன்ஃபார்மாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக இப்போ ரெண்டு நாள் டே டூ வரைக்கும் முடிஞ்சிருக்கு, ப்ளஸ் ஒரு த்ரீ டேஸ் போகும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாவது நாள் எந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்றது நமக்கு அஞ்சாவது நாள் முடிவில் தாங்க தெரியும். அடுத்து பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பாருங்கள், முப்பது முடிஞ்சிருக்கு, ஒரு நாற்பத்தஞ்சு இருக்குது. ஓகேங்களா? ஒரு மூணு நாள் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் பிசி விமனில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சிருக்கு, இன்னும் அறுபத்தி நாலு இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளுங்க வாய்ப்பு மீதி இருக்குது. பிசி விமன் பிஎஸ்டிஎம்ல பன்னெண்டு முடிஞ்சிருக்கு, ஒரு பத்தொம்போது இருக்குது. ஓகேங்களா? பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தான் இருக்குது. பட் இப்போ ஃபில்லாக இருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் குயிக்காக ஃபில் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்கள், எம்பிசி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தொன்று முடிஞ்சிருக்கு, இன்னும் நூற்றி இருபத்தேழு இருக்குது. ஸோ ஒரு மூணு நாள் வாய்ப்பு இருக்குது எம்பிசிக்கும். எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்னா முப்பத்தி மூணு முடிஞ்சிருக்கு, மீதி முப்பத்தெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எம்பிசி விமனுக்கு வாங்க, ஒரு நாற்பத்தி நாலு முடிஞ்சிருக்கு, ஒரு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம் ஒம்பது முடிஞ்சிருக்கு, ஒரு பதினொன்று முடிஞ்சிருக்கு, பதினொன்று மீதி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் ஒன்று முடிஞ்சிருக்கு, நாற்பத்தஞ்சு இருக்குது. மீதி பிசிஎம் எஸ்சிஏ இதெல்லாம் எதுவுமே ஃபில் ஆகலை. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சி கேட்டகரியில் பதினாலு முடிஞ்சிருக்கு, இரநூத்தி முப்பது மீதி இருக்குது. எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மொத்தமாக டே ஃபைவ் வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு எட்டு முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி ரெண்டு மீதி இருக்குது. அடுத்து எஸ்சி விமனில் மூணு முடிஞ்சிருக்கு, அறுபத்தி ரெண்டு மீதி இருக்குது. எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று முடிஞ்சிருக்கு, இருபத்தி நாலு மீதி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழில் எல் ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு முடிஞ்சிருக்கு, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு இருக்குது.
அதுக்கப்புறம் Typist போஸ்ட் கோடு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் மூணு வேக்கன்சி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் Typist போஸ்ட் கோடு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது எட்டுமே. அதுக்கப்புறம் Typist போஸ்ட் கோடு ஒரு மூணு வேக்கன்சி அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் Typist போஸ்ட் கோடு கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பதினொன்றில் பதினொன்று அப்படியே தான் இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம், கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷனுக்கு வருவோம். ஓகேங்களா? இதுலேயே வந்து Typist அண்ட் ஸ்டெனோ ரெண்டுமே பேச போகிறோம். Typist ஓகேங்களா? Typist பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபில்லாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப குயிக்குங்க, வெரி குயிக். ஓகேங்களா? வெரி குயிக்காக ஃபில் ஆகுது. இவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலை நானுமே. ஓகேங்களா? ஆறாவது நாள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும், ஆறாவது நாள் எல்லாருக்குமே கிடைக்குன்ற மாதிரி ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு. பட் இப்போ அஞ்சு நாள்லேயே முடிஞ்சிரும் போல். அஞ்சு நாள் ஃபுல்லாக வேக்கன்சி கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஆறாவது நாள் டவுட்டு தாங்க. இருந்தாலும் அஞ்சாவது நாள் முடிவில் தான் நம்ம ஆறாவது நாளுக்கான பாசிபிலிட்டி சொல்ல முடியும். நம்ம சொல்கிறது வந்து ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அஞ்சு நாள் வரைக்கும் தாங்க கன்ஃபார்மாக இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியுது. ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகுது, வெரி குயிக்குங்க, ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகுது. ஆறாவது நாள் டவுட்டு தாங்க. ஆறாவது நாள் வந்து போகிறவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். பட் அஞ்சாவது நாள் முடிவில் தான் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ என்ன வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கோ அதை தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டேல அதான் சொன்னோம், செகண்ட் டேலே அதான் சொல்கிறோம். அங்கே இருக்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், அங்கே என்ன இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். அதை மிகைப்படுத்தியோ அதை கம்மி பண்ணியோ நம்ம சொல்ல முடியாது. ஏன் வந்து நம்ம யூடியூப்பில் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஓகேங்களா? அந்த வெப்சைட்டில் போய் பிடிஎஃப் எங்கே ஓப்பன் பண்ணணும்னு தெரியல. உங்களுக்கு சில பேருக்கு அறிவு அதிகமாக இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேங்க. சில பேருக்கு அது எப்படி பார்க்குறது, எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரியல. அவங்களுக்காக தான் வீடியோ, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதை வாசிக்கிறதுக்கு எதுக்கு வீடியோன்ற மாதிரி சிலர் நினைக்கிறீங்க, பட் அப்படி கிடையாது. இதை எப்படி வந்து ஃபில் ஆகிருக்கு வேக்கன்சி அப்படின்றத எங்கே போய் பார்க்கணும், டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் எங்கே போய் பார்க்கணுன்றதே சிலருக்கு தெரியல. அவங்களுக்காக தான் வீடியோ. ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சிலர் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு எந்த Communal Rank வரைக்கும் ஜாப் கிடைக்கும் அப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காத மிகப்பெரிய அறிவுஜீவிகள் அதையும் சொல்லுங்கள், இதை வாசிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு அறிவுஜீவிகள் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பத்து லைக் வேறு. ஓகேங்களா? ஸோ என் என்னான்னு நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து அதை எவ்வளோ ஃபில்லாக இருக்குன்றதை சொல்கிறதுக்கான ரீசன் நிறைய பேர்த்துக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டே சிலருக்கு தெரியல.
இன்னும் நிறைய பேருக்கு அது எங்கே போய் பார்க்கணுன்னு தெரியல, அதுக்காக தான் அதை அப்படியே வாசிக்கிறோம். அது ஒன்று. இன்னொன்று, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும், எந்த என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கோம். எந்த டே வரைக்கும் ஜாப் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அதுக்கும் தனி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே டெஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். புரியுதுங்களா? அது தெரியாத சில அறிவுஜீவிகள், தெரியாத அறிவு பெரிய பெரிய அறிவுஜீவிகள் கமெண்ட் செக்ஷனில் சிலர் வந்து சிலர் பலர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு லைக்ஸ் வேறு. ஓகேங்களா? விவரம் புரியாமல் இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். கொஞ்சம் குயிக்காக வந்து ஃபில் ஆகுது, அதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். குயிக்காக ஃபில் ஆகுது. ஸோ டே ஃபைவ் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. டே சிக்ஸோட வாய்ப்பு போக போக தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகுது. அது நிறைய பேர்த்துக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு டேவே அப்படியே ஒரு ஷாக்கிங் மாதிரி ஃபில் ஆகிருக்கு. செகண்ட் டே அதை விட ஷாக்கிங் ஆகிருக்கு. இப்போ அடுத்து இப்போ டைப்பிஸ்ட்டுக்கே இந்த நிலமை அப்படின்னா ஸ்டெனோவுக்கு யோசிச்சு பாருங்கள். அதிகமான பேர் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு ஜாப் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கிடச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கேண்டிடேட்ஸோட மனசில் அவங்களோட மத்தியில் அந்த கோர்ட்டு மாதிரியான டிபார்ட்மெண்ட் அவங்களோ அவங்கவுங்களோட மனசில் லாஸ்ட்டில் இருக்குது போல். அதனால தான் என்ன ஆகுது, கோர்ட்டெல்லாம் லாஸ்ட்டு லாஸ்ட் டேயில் ஃபில் ஆகுது. லாஸ்ட் அல்லது லாஸ்ட்டுக்கு முந்தின டேயில் ஃபில் ஆகுது. இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, கோர்ட்டு கிடச்சா கூட பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸ்டெனோலை டைப்பிஸ்ட்லலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் இளைஞர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு பதினேழு லட்சம் பேர் பதினாறு லட்சம் பேர் குரூப் ஃபோர் எழுதுகிறாங்க. ஓகேங்களா? ப்ரைவேட் ஜாபில் உள்ளவங்களும் எழுதுகிறாங்க. ப்ரைவேட்டில் நிறையா சேலரி வாங்குறவங்க, கம்மியாக சேலரி வாங்குறேன்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே அப்ளை பண்ணுறாங்க, எழுதுகிறாங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்தால் ஒரு செக்யூர், ஒரு செக்யூரிட்டி, ஓகேங்களா, ஒரு செக்யூராக இருக்கும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இங்கே வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு துறை நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கூட படிக்கலான்ற பேர் படிக்கலான்ற மாதிரி நிறையா மைண்ட் செட் இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப குயிக்காக டைப்பிஸ்ட்டே ஃபில் ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸ்டெனோ அப்படின்னா நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஸ்டெனோக்கெல்லாம் இனிமேலாம் புதுசு புதுசாக வீடியோலாம் போட முடியாது. ஸ்டெனோ கவுன்சிலிங்கே மூணு நாள், டைப்பிஸ்ட்டே பாருங்கள் ஆல்மோஸ்ட் பா ரெண்டு நாள் தாங்க முடிஞ்சிருக்கு. ரெண்டே நாளில் பாதி கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஸ்டெனோ மொத்தமாகவே மூணு நாள் தான். ஃபஸ்ட்டு டேவே ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகும் ஸ்டெனோ. ஆப்ஷன்லாம் அதிகம் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கம்மியாக தான் ஆவாங்க. போன முறையே T N P S C group four counselling option கம்மியாக இருந்துச்சு ஸ்டெனோக்கு.
Typist இந்த முறை ஃபில் ஆனதை பார்த்து நான்லாம் ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டேன், ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். ரெண்டே நாளில் பாதி முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு, முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு கவுன்சிலிங்கு ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு. புரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் பாதி முடிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரடில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நல்லா கவனிங்க, அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டெனோக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க. ஸ்டெனோக்கெல்லாம் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறது ரொம்ப கஷ்டம். ஸ்டெனோ வீடியோ கேட்டுட்ருக்கீங்க, எப்படிங்க நான் வீடியோ போடுறதுக்கு, எதை வச்சுங்க வீடியோ போடுறது, என்ன கண்டென்ட் இருக்காங்க, நம்ம எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்குன்ற பாசிபிலிட்டி சொல்லியாச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், டிபார்ட்மெண்ட் ஆர்டர், அதாவது கேண்டிடேட் மத்தியில் எது ஃபஸ்ட்டு எது செகண்டு, எந்த ஆர்டர், எது வந்து டாப் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற அந்த ஆர்டர் டாப் டு பாட்டம் அந்த ஆர்டர் வேணால் நம்ம போட முடியும். ஓகேங்களா? அது மட்டும்தான் நம்மளால் போட முடியும். மறுபடியும் ஸ்டெனோக்கு புது அனலைசஸ்லாம் கிடையாது, ஆல்ரெடி நம்ம இருக்கிற அனலைசஸ். சார் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நம்ம கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எவ்வளோ தூரம் நடந்திருக்கு, எவ்வளோ தூரம் அந்த பாசிபிள் ஆகிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நம்ம கணிச்சது ஆல்மோஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நடந்துருச்சுங்க. அதில் எனக்கு வெரி மச் சாட்டிஸ்ஃபைடு. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நடந்துடும். ஸ்டெனோவுக்கு என்ன நடக்க போகுது ஏதுன்றது கொஞ்சம் கேள்விக்குறிதாங்க. ரொம்ப குயிக்காக டைப்பிஸ்டே ஃபில் ஆகிருக்கு, இதுவே எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஸ்டெனோ இன்னும் எந்த அளவுக்கு குயிக்காக ஃபில் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியலங்க, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஸ்டெனோக்கு வீடியோஸ் அதிகம் எதிர்பார்க்காதீங்க. ஓகேங்களா? நான் பாசிட்டிவாக சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே குயிக் குயிக்காக ஃபில் ஆகுது, டைப்பிஸ்ட்டே ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகிருக்கு அப்படின்ற அந்த தகவலையும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஓகேங்களா? Thank you.